ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த varahi அம்மா நான் சொல்றதை நீ முழுசா கேட்டுட்டீனா நாளைக்கு நீ நினைச்சது நிச்சயமாக நடந்தே தீரும். நீ தவற விட்டதை தேடுவதில் தப்பில்லை. ஆனா நீ வேணாம்னு உன்னை தவற விட்டுட்டு போனவங்களை ஒருபோதும் தேடி போனேன்னா அது வீணானது தானே. முயற்சி செய்யாமலே நம்ம முன்னேறலாம். சும்மா இருந்து பொய் சொல்லிக்கிட்டு தேவையில்லாத வேலைகளை அடுத்தவர்களுக்கு எதிராக செஞ்சு அடுத்தவங்களை ஏமாத்தி நம்ம சம்பாரிச்சு நல்லா வாழ்ந்துடலாம்னு நினைச்சிட்டு எந்த கஷ்டமும் படாமலேயே சும்மா இருப்பவர்கள் ஒருபோதும் முன்னேற முடியாது. முயற்சி செய்தவர் மட்டும்தான் முன்னேற முடியுங்கிறத உன் மனசுல ஆணித்தரமாக பதிய வச்சுக்கோ. வாழ்க்கை ரொம்ப சுலபம்னு நீ நினைக்கிறது நல்ல விஷயம்தான். நேர்மறையாக நீ யோசிப்பது நல்லதுதான். ஆனா வாழ்க்கை சுலபமாக இருந்தாலும் அதை சந்தோஷமாக வாழ்வதற்கு நிறைய தேவைப்படுது தானே. பொறுமையாக இரு. எப்போதுமே கஷ்டப்படுவதற்கும் உழைப்பதற்கும் முயற்சி செய்வதற்கும் கொஞ்சமும் தயங்காதே. உன்னுடைய பொறுமை எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு நிச்சயமாக நீ உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையோட இரு. உனக்கான எல்லா நல்லதையும் இந்த varahi அம்மா நான் நடத்தி தர்றேன். முயற்சி எதுவுமே செய்யாம ஐயோ வாழ்க்கையில தோத்துடுவோமோன்னு சிந்திப்பவர்களை விட தோத்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சு முயற்சி செய்பவர்கள் தான் இங்கு வெற்றி அடைவார்கள். நீயும் முயற்சி செய்ய யோசிக்காதே என் செல்லமே. எல்லா நல்லதையும் உனக்காக நடத்த இந்த varahi அம்மா நான் இருக்கேன். நிறைய விஷயங்களுக்கு எதிர்பார்த்து நடக்காம போய் ஏமாந்ததெல்லாம் எனக்கு தெரியும். இப்போதெல்லாம் எல்லாமே பழகி போச்சுன்னு நீ ஏமாற்றத்தோடு சொல்லுகிற அந்த ஒற்றை வார்த்தையில எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்குன்னு எனக்கு தானே தெரியும். உன் வாழ்க்கையை நினைச்சு நீ அழுகக்கூடிய அளவுக்கு கஷ்டம் இருந்தாலும் அதை அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லாத. இந்த varahi அம்மா என்கிட்ட சொன்னீனா அனைத்தையும் உனக்காக நான் சரி செய்வேன். அதே நேரத்துல உன் கஷ்டங்களை போய் நீ அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். உன் வாழ்க்கையில ஆரம்பிச்ச எல்லாமே உனக்கு இப்போ அதிசயமானதாக மாறும். அதாவது நீ செய்ய நினைச்ச எல்லா செயல்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் நாளைக்கே முடிச்சு தருவேன். இது நாள் வரை நடந்தது எவ்வளவோ கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் துயரங்களும், அது எல்லாத்தையும் முடிச்சு வச்சு நாளைய நாளை உனக்கான வெற்றிகரமான நாளாக அமைச்சு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்து விட்டேன் செல்லமே. நீயே வியந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா நல்லதையும் நான் செய்ய போறேன். என்னை முழுவதுமாக புரிந்து கொண்டால் நிச்சயமா உனக்கு நல்லதே நடக்கும். பிரச்சனைகள் எல்லாமே உன்னை செதுக்க வருதுன்னு நினைச்சுக்கோ. எதை நினைத்தும் சிதைந்து போகாதே. நீ யாரையுமே காயப்படுத்தும் போது அவர்களுக்கும் மனசு வலிக்கும்னு யோசிச்சினா அப்படி தப்பா பேசவோ அவர்களிடம் தவறாக எதையாவது சொல்லவோ உனக்கு மனசு வராதுதானே.
நீ யாரையாவது திட்டும் போது ஒரு சிலர் உன்னை திரும்ப திட்டுறது கிடையாது. அவர்கள் அப்படி திரும்பி உன்னை திட்டாமல் காயப்படுத்தாமல் இருப்பதற்கு காரணம் அவங்க உன்னை பார்த்து பயந்துட்டாங்கன்னு மட்டும் நினைச்சிடாத. அது உன் மேல வச்ச பாசமாக கூட இருக்கலாம் தானே. வாழ்க்கையில சில சமயங்கள் நீ விரும்புவது உனக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா அதற்கு காரணம் நீ தகுதியானவன் இல்லைங்கிறது கிடையாது. நீ ஆசைப்பட்டதை விட சிறந்த ஒன்றை நீ பெறுவதற்கு தகுதியான ஆளா இருக்க. அதை உன்னிடம் ஒப்படைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி செய்றேங்கிறத நீ புரிந்து கொள் செல்லமே. உன்னுடைய நேற்றைய தோல்விக்கான காரணங்களை கண்டறிந்தால் மட்டும்தான் நீ வெற்றியை நோக்கி பயணம் செய்ய முடியும். அப்படி வெற்றியை நோக்கி பயணம் செய்யும் போது வரும் தடைகளை உடைத்தெறிய இந்த varahi அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். எதை செய்ய ஆசைப்பட்டாலும் அதை செய்ய முடியும்னு முழுசா நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என நீ முழுதாய் நம்பும் போது உன் மனசே அதை செய்து முடிப்பதற்கான வழிகளை உனக்கு காட்டும். ஒரு காரியத்துல நீ வைக்கக்கூடிய நம்பிக்கைதான் அந்த காரியத்தை முடிக்கும் வழிகளையும் காட்டும் என் தங்கமே. அடுத்தவனுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய சக்தி உன் கையில இருக்கிற வரைக்கும் உன்னால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கப்பார். நீ கொடுப்பது சாப்பாடாக இருந்தாலும் சரி, அந்த உணவு உன் வாழ்வாதாரத்திற்கு உன் காலம் முழுவதும் உனக்கு கிடைக்கும்படி உனக்கான நன்மைகளை நீ தேடிக்கிறன்னு தான் அர்த்தம். அதிர்ஷ்டம் வரும்னு நம்பி நாட்களை வீணாக்குவதை விட உன்னை நம்பி நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சினா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உன்னை தவறா நினைச்சவங்களையும் தப்பா நினைச்சவங்களையும் யோசிச்சு புலம்பாமல் அவங்க இவ்வளவுதான் உன்னை புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு நினைச்சு விலகி விடுவதுதான் சிறப்பான பதிலடி. உன்னால என்னுடைய ஆலயத்திற்கு என்னை தேடி வர முடியலைனாலும் பரவாயில்ல, நீ இருக்கிற இடத்துல இருந்தே ஒரு நிமிஷம் என்னை மனசார யோசிச்சினா நானே உன் அருகில் உன்னை தேடி வருவேன். கவலையை விட்டுட்டு கண்ணீரை தொடச்சிக்கோ. உன்னை நேசிக்க நான் இருக்கேன், உனக்கு ஆறுதல் கூற நான் இருக்கேன். நீ கூப்பிட்டா நொடிப்பொழுதில் நான் ஓடி வருவேன் என் செல்லமே. உன் முகத்துக்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் தான் உனக்கு பரிசாக கொடுக்க போறேன். நீ எப்படிப்பட்டவன் என்பதை நிரூபிச்சுக்கிட்டு தான் வாழணும்னு நினைச்சு உன் நிம்மதியை இழந்து விடாதே. யார் உன்னை நல்லவன்னு சொன்னாலும் கெட்டவன்னு சொன்னாலும் கவலைப்படாம யோசிக்காம நீ செய்ய நினைச்சதை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. ஏன்னா என்னதான் நீ நல்லவனாக இருந்தாலுமே கூட உன்னை கெட்டவன்னு சித்தரிக்க இந்த உலகம் ஏதாவது சொல்லிக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் தான் இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே.
உனக்கு துரோகம் செய்தவர்களையும் நீ ஒருபோதும் பழி வாங்க நினைக்காத. அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீன்னா மற்றதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ அமைதியாக இருந்தாலே கெட்டது செய்பவனுக்கு உரிய கொடூர தண்டனையே நான் கொடுப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாத. நீ நினைச்சது எதுவுமே நடக்கலையேன்னு நம்பிக்கையின்றி வாழ்நாட்களை வாழ்ந்தனே இப்போது சந்தோஷப்படும்படியும் நிம்மதி அடையும்படியும் உன் கூடவே நான் இருந்து உன் துக்க காலத்தை விலக்கி வச்சு துயர காலத்தை போக்கி வெற்றி காலத்தை தரப்போறேன். வாழ்க்கையில் நீ தனிமைப்படுத்தப்படும் போது வருந்தாதே. அந்த நேரத்துல தானே உன்னை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபம் உனக்கு தெரியும். உன்னை சுத்தி இருக்கிறவங்க எவ்வளவு போலியானவர்கள் என்று தனிமைதான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை செதுக்கும். நீயும் போலியானவர்கள் யாரு உண்மையானவர்கள் யாருன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு தனிமை உனக்கு அவசியப்படுது. தனிமையில் இருக்கும்போது எல்லாத்தையுமே யோசிச்சு புரிஞ்சுக்கோ. மனசையும் தெளிவாக்கிக் கொள்ளேன் செல்லமே. போற இடமும் தெரியாம எப்படி போறோன்னு தெரியாம வாழ்க்கைங்கிற அடர்ந்த காட்டுக்குள் செய்வதறியாது கண் கலங்கி நிற்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு நல்ல வழி காட்டதான் நான் உன் கூடவே இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையான உன்னை கண்ணிமை போல காப்பாத்துறேன். யாரையுமே ஏமாற்றும் எண்ணம் உனக்குள்ள வரவே கூடாது. நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நீ உண்மையாக பேசு, உண்மையாக பழகு. ஏன்னா உண்மையும் நேர்மையும் அழியாத சொத்துக்கள். காலம் போக போக அதை பத்தி நீ புரிஞ்சுக்குவ. இப்போது எத்தனையோ முறை எத்தனையோ வழிகள்ல வந்து நான் உனக்கு ஆறுதல் சொன்னாலுமே கூட உன் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குன்னு நினைச்சு மட்டும்தான் நீ கவலைப்படுற. நான் மாறும்னு சொன்ன வார்த்தைகளை நீ ஏன் முழுசா நம்ப மாட்ற? முதல்ல இந்த எதிர்மறையாக யோசிப்பதையும் பயப்படுவதையும் நீ நிறுத்தினாலே உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நீ நினைச்சதையும் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். துன்பங்களையே யோசிச்சுக்கிட்டு இருந்தீனா துன்பம் தானே மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வரும். கொஞ்சம் மனசை அமைதியாக்கு. துன்பங்கள் மறந்து மனசு லேசாகும்படி உனக்கு நல்ல விஷயங்களை நடத்த போறேன். கண்களில் உறக்கம் இல்லாமல் தினமும் வலியோடும் வேதனையோடும் தூக்கம் இல்லாமல் நீ தவிப்பது எனக்கு புரியுது. இனிமே எல்லா நாளும் உனக்கான பொன்னாளாக இருக்கும். இந்த வராகி அம்மா உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்க்க போறேன். உன் மன கவலைகளையெல்லாம் அகற்றி உன் வாழ்க்கையை அமைதியானதாக மாத்த போறேன். நீ எண்ணிய வாழ்க்கை எண்ணியபடியே வாழுவாய் என் செல்லமே. இனி தினமும் பல நன்மைகள் நடக்கும். நீ நினைச்ச காரியமெல்லாம் நலமோடு கைகூடி வரும். எல்லாத்துலயுமே நீ வெற்றி பெறுவாய். என் கண்ணு முன்னால நீ எனக்காக ஏத்தி வச்ச தீபத்தை மகிழ்ச்சியோட நான் ஏத்துக்கிறேன். உன் கண்கள்ல இருந்து விழுந்த ஒவ்வொரு துளி கண்ணீரையும் இப்போது ஆனந்த கண்ணீராக மாத்த போறேன். எப்போதுமே எதிர்மறையாக எதையும் யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா அது உனக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். அதற்கு பதிலாக நேர்மறையாக நல்லதே நடக்கும்னு நல்லதையே யோசி.
எதிர்மறையாக யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு சில நொடிகள்ல உன்னை தப்பு செய்ய தூண்டிடும். அதனாலதான் மனசை எப்பவுமே நேர்மறையா வச்சுக்கோ. என்னையே நினை, உனக்கான நல்லதை நான் செய்றேன்னு சொல்றேன். சில நேரங்கள் அதீத எதிர்மறை உணர்ச்சிகளும் உனக்கு உணர்வுகளும் உனக்குள் வருவதை நான் பார்க்கிறேன் என் செல்லமே. இப்போது உனக்கு எதிராக இருக்கக்கூடிய உன் சூழ்நிலையை நான் மாத்துறேன். எப்போதும் எல்லா சூழ்நிலைகளையும் நீ அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். அதன் மூலமாக எல்லா நன்மைகளையும் உனக்கு நான் நடத்தி கொடுத்துட்றேன். கடல் நீரை போல உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும்போது யாராலுமே என்கிட்ட இருந்து உன்னை பிரிக்க முடியாது. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் சரியாக நான் நடத்தி முடிக்கிறேன். என் பாதத்தில் தலைவணங்கிய உன்னை யார் முன்னாலும் தாழ்ந்து போக விட்டுட மாட்டேன். உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நாளைக்கே நீ நினைச்சதையும் நடத்தி கொடுப்பேன் என் தங்கமே. உன் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்து.